செல்லாத்தா செல்ல மாறியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அரை நாடி நில்லாத்தா கண்ணாத்தா உன்னை காணாட்டா இந்த கண்களிலிருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீத்தா செல்லாத்தா செல்ல எங்கள் சிந்தையில் வந்து மாலை தேங்காய பிட்டு தென்னை மரத்தோப்பினை தேங்காய பறிச்சுக்கிட்டு வந்த முந்தனையே சின்னத்தா நாங்கள் தேடி வந்த முந்தனையே சின்னத்தா நீ மரியாதா நல்ல வழிதனையே காட்டி விடு மரியாதா செல்லாத்தா செல்ல மரியாதா எங்கள் சிந்தையில் வந்து அரைவி நாடி நில்லாத்தா உந்த பெருமையை இந்த உலகக்கு எடுத்து பாழாட்டா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பையன் என்று சொல்லடி நீயாத்தா பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு புற்றிலை ஊற்ற வந்தோம் நாங்க பக்தியுடன் ஊற்ற வந்தோம் நீ பாம்பாக மாறிய நீ பாம்பாக மாறியதை பாங்காக கொடுத்து விட்டு தானாக ஆடி நீ மறியத்தா பெருமையை இந்த உலகக்கு எடுத்து பாடாட்டா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி செல்ல எங்கள் சிந்தையில் வந்து அரை விநாடி நில்லாத்தா கண்ணாத்தா உன்னை காணாட்டா இந்த கண்கள் என்ன புண்ணியம் சொல்லாத்தா